அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்துட்டு டெய்லி பவிஷ்யம் பற்றி நியூமராலஜி ஏஜ் வைஸாக சொல்ல போகிறேன். இன்றைக்கி டேட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாந்தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, டியூஸ்டே, செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி சைக்கிக் எட்டு, டெஸ்டினி செவனு. எட்டு ஏழு not good combination, number நல்லா இல்லை. நாள் வந்துட்டு சுமாராக இருக்கும். ஏஜ் வைஸாக பார்க்கணுமுன்னா one to twenty five age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி நாள் நல்லா இருக்குன்னா, இந்த நாள் வந்துட்டு காம்பினேஷன் நல்லா இல்லைன்னா கூட நான் இப்போ சொல்ல போகிறேன் இல்லையா, one to twenty five age, இந்த இந்த டேட்டில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப அற்புதமான நாள். அந்த காம்பினேஷன் நல்லா இல்லைன்னா கூட இவங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் டேவாக இருக்கும். அது யாருன்னா டூ ஃபோர் ஃபைவ் இந்த மூணு டேட்டில் பிறந்தவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப அற்புதமான நாள். அவங்களுடைய எல்லா காரியங்களும் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இன்று இன்றைக்கி நிறையவே கிடைக்கும். அதே போல் twenty five to fifty age உள்ளவங்க யாருக்குன்னா, யாருக்கெல்லாம் நல்ல நாளுன்னா அவங்களுக்கு கூட டூ ஃபோர் ஃபைவ் இந்த மூணு டேட்டில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப அற்புதமான நாள். அவங்க நினச்ச காரியெல்லாம் நிறைவேறும். பகவானுடைய அனுகிரகம் அவங்களுக்கு இன்றைக்கி நிறையவே நிறைஞ்சி இருக்குது. அதே போல் ஃபிஃப்டி டு செவன்ட்டி ஃபைவ் ஏஜில் உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க கூட டூ ஃபோர் ஃபைவ் இந்த மூணு டேட்டில் பிறந்தவங்க தான். இன்றைக்கி one to seventy five age உள்ளவங்க எல்லாருக்குமே டூ ஃபோர் ஃபைவ் இந்த மூணு டேட்டில் பிறந்தவங்களுக்கு தான் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல் டே. அவங்களுக்கு எந்த ஒரு காரியமும் ரொம்ப அருமையாக ஆண்டவர் வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. கடவுளுடைய அனுகிரகம் அவங்களுக்கு நிறையவே இருக்குது. Thank you. எங்கள் வீடியோ வந்து பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.